Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. Daily கண்டவர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 10, 2025 வெள்ளிக்கிழமை இன்னைக்கு கண்டவர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டர்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்கள் ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வியூ பண்ணி நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் சேனல் எல்லாத்துலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க முடியும் வந்துன்னா, நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள அனைத்து டெஸ்ட் பேட்சையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொரியர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள், ஆன்சர் கீ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet, இது மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக சென்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? முதல் 100 மாணவர்களுக்கு மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் கட்டணம் வாங்கலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் திறந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. என்னென்ன டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதனுடைய PDF ஷெடியூலில் கொடுக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். டார்கெட் 7ல் மொத்தம் 64 தேர்வு, 6500க்கு மேற்பட்ட வினாக்கள் கிடைக்கும், சரிங்களா? இதனுடைய மொத்த பிடிஎஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டாக உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. அடுத்து ஆப்ரேஷன் டிஎஸ்பியில் 40 தேர்வு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்தில் ஒரு 30, 5 அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருப்பேன். அடுத்து ஃபுல் டெஸ்ட் பேட்சோட ரிவிஷன் பேட்ச், ஓகேங்களா? இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? இதை பற்றி டீட்டெயில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். இந்தியா பிரிட்டன் இடையே 7122 கோடியிலான பாதுகாப்பு துறைக்கான ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்தியா வந்துள்ள பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டாமர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இடையான மும்பையில் நடைபெற்ற விரிவான பேச்சுவார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் இறுதியாக இருக்குது, ஓகேங்களா? வான் பாதுகாப்பு திறனை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வலுப்படுத்த இலகுரக பன்முக பயன்பாட்டு ஏவுகணை கொள்முதல் 4150 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தமும், கடற்கரை கப்பல்களுக்கு மின் உந்து சக்தி இன்ஜின்கள் கொள்முதலுக்கு 2972 கோடி ஒப்பந்தமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 9 பிரிட்டன் பல்கலைக்கழக வளாகங்கள் அமைக்க வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இல்லை குருகிராமம், அகமதாபாத், மும்பை, பெங்களூர் ஆகிய நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது அமைய இருக்குது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இரு நாடுகள் தரப்பிலும் பருவநிலை தொழில்நுட்ப புத்தாக்க நிறுவன நிதி வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் பருவநிலை தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் பணியாற்றும் இரு நாடுகளைச் சேர்ந்த ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அம்ச திட்டத்தின் முதல் கட்டமாக செயல்படுத்தும் விதமாக பிணைய கைதிகளை விடுவிக்கவும் போரை தற்காலிகமாக நிறுத்தவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸும் இஸ்ரேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி 2023 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தற்காலிக போர் ஒப்பந்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சண்டை வந்துச்சு, மறுபடியும் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக போர் ஒப்பந்தத்துக்கு வராங்க, ஓகேங்களா? அடுத்தது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அந்த பிரச்சனை, மத்திய பிரதேசம் சித்வாரா மாவட்டத்தில் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட்ரிப் இருமல் மருந்து காரணமாக ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துச்சு. அதை டெஸ்ட் பண்ணதில் அதில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உயிரிழந்த குழந்தைகளுக்கு பிரேத பரிசோதனை செய்ததில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகங்களில் டை எத்திலின் கிளைக்கால் அப்படின்னு ஒன்று இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் காரணமாக தான் அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட்ரிப் நெக்ஸ்ட்ரோ அப்படின்ற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் கக்குவான் சத்திரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உற்பத்தி மையம் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சோதனை நடத்துறதுல உண்மையிலே கலப்படம் இருக்குன்னு தெரிஞ்சு அதனால் அதனோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பழமையான மற்றும் புராதன கோயில் மற்றும் சின்னங்களை பாதுகாக்க புராதன சின்ன ஆணையம் அமைக்கப்படாது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 4 வாரங்களில் இந்த ஆணையத்தை அமைக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஓகேங்களா? புராதன சின்ன ஆணையம்னு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அமைக்க உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும், எக்ஸ்ட்ரா பார்க்க தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்து நம்ம டெய்லி இலக்கியத்துக்கு நோபல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்திற்கான நோபல் பரிசுக்கு ஹங்கேரி எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. 2025ஆம் ஆண்டு இலக்கியத்தின் நோபல் பரிசில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்லோ கிரஸ்னோஹோர்காய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வயது 71. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹங்கேரி எழுத்தாளர், இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. கடுமையான பயங்கரவாத சூழலுக்கு மத்தியிலும் கலையின் சக்தியை உறுதிப்படுத்தியதற்கு அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு இந்த பரிசு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. ஓகேங்களா? ஸ்வீடனில் ஸ்டாக்ஹோம் நகரில் உள்ள நோபல் பரிசு கமிட்டிகளில் ஒன்றான இலக்கியத்திற்கான ராயல் ஸ்வீடன் அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா இதை தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? 1954 ஹங்கேரி தென்கிழக்கு பகுதியில் உள்ள கியூபாவில் ஒரு சிறிய நகரில் பிறந்திருக்காரு. இவர் முதல் நாவல் வந்து பார்த்தீங்கன்னா ஷாடான் டன்கோ 1985 வெளியானது. இந்த நாவலும் எதிர்ப்பின் மனச்சோர்வு அப்படின்ற அவரது மற்றொரு நாவலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கத்துக்கு எதிரான தொடர்பான போராட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக சொல்லியிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வரியில் மிக கூர்மையான கருத்துக்களை விவரிக்கும் திறன் வாய்ந்த எழுத்தாளரான லாஸ்லோ கிரான்ஸ்கோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2015 வந்து பார்த்தீங்கன்னா மேன் புக்கர் பரிசை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? ஒரு வரியில் அதனுடைய மொத்த தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியவர். ஓகேங்களா? அடுத்தது 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாடு $1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக மாற வந்து பார்த்தீங்கன்னா இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பிரிட்டனை பற்றி நம்ம மேலே பேசிட்டு இருந்தோம். இந்தியா பிரிட்டன் இடையே இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோடி, அதாவது $56 மில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருதரப்பு வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. வரும் 2030 இந்த இருதரப்பு வர்த்தகம் இரட்டிப்பாக வேண்டும் அப்படின்ற இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் அடைவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரு நாட்டு தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சரான சர் மௌலவி அமீர்கான் முத்தாகி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா தில்லி வந்திருக்காரு. கடந்த 2021 பிரதமர் அஷ்ரப் கனி தலைமையிலான அரசு கவிழ்ந்ததை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா தாலிபான்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றினாங்க. அதில் ஒரு அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஆப்கானிஸ்தான் அரசின் அனைத்து தலைவர்கள் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சில், ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருந்து. ஓகேங்களா? இவர் இதுக்கு முன்னாடியே வர மாதிரி இருந்துச்சு. அந்த தடையின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்காரு. அடுத்து பல்வேறு துறைகளில் பணியாற்றும் பெண்களுக்கு மாதம் ஒரு நாள் மாதவிடாய் விடுப்பு அளிக்க கர்நாடக அமைச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட் விஷயம். அடுத்தது கலப்பு அணிகளுக்கான உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறி பதக்கத்தை வந்து உறுதி செஞ்சிருக்கு, வரலாறு படைச்சிருக்கு. ஓகேங்களா? போட்டியினுடைய வரலாற்றில் இந்தியாவுக்கு பதக்கம் கிடைப்பது இதுதான் முதல் முறை. ஓகேங்களா?
அடுத்தது மதுரையில் வேலம்மாள் கல்வி குழுமம் சார்பில் அமைக்கப்பட்ட சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட்டோட முன்னாள் கேப்டனான MS Dhoni அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. மதுரை சிந்தாமணி சுற்றுவட்டார அருகே வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் கல்வி குழுமம் சார்பில் 11.5 ஏக்கர் அளவில் சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, பிரிட்டன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பொறியியல் வல்லுநர்களுடைய ஆலோசனையின் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது 2 ஆண்டுகால போர் கடுமையான உணவு பற்றாக்குறை காரணமாக காசால 5 வயதுக்கும் குறைவான 55,000 சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவர்களில் 12,800க்கும் மேற்பட்டோர் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா ஐநா தங்களுடைய ஆய்வு அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டபஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்னா டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்ட அத்தனை டெஸ்ட் பேஜோட ஷெடியூலும் உங்களுக்கு வேணும், பிடிஎஃபாக பிரிண்ட் அவுட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு 2 or 3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் இஷ்யூ ஆகிடும். சரிங்களா? Thank you friends.